Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி இல்லாத டைமில் நம்ம என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அந்த டைமில் 1 கப் தயிர் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் மோர் குழம்பு நம்ம செஞ்சிடலாங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதைகளை சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. 10 நிமிஷத்துல வந்து இந்த அரிசி பருப்பு நல்லாவே ஊறிடுங்க. ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஊற வச்சிருந்த பருப்பு, அரிசி, அந்த மல்லி விதைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு 3 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. 2 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. 2 கரண்டி அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியான தயிரை வந்து சேர்த்துக்கலாங்க. இது வீட்டிலே ரெடி பண்ண தயிர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மோர் குழம்புக்கு. இந்த தயிர் வந்து மிக்சியில் வந்து ஒரு 2 பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மோர் குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ மோர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க, இல்லை கசக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து வந்து வரமிளகா சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிட்டோங்க. அடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க இந்த மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு அரைச்சி வச்சு விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த விழுதில் சேர்த்துருக்க பொருட்களில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி, இந்த பச்சை மிளகா, பூண்டு இதில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தயிரை வந்து சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. மோர் குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஆறுனதுக்கப்புறம் மோர் குழம்பு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம அரிசி பருப்புலாம் சேர்த்துறதுனால குழம்பு நல்லா கெட்டியாகிடும். அதனால் இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது கரெக்டாக இருக்குங்க. இந்த பதத்தில் நீங்களும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மோர் குழம்பு வந்து கொதிக்கலாம் கூடாதுங்க. மேலே வந்து நுர மாதிரி பொங்கி வருங்க. அது மாதிரி பொங்கி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கணுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி மேலே நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட் வந்து மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய மோர் குழம்புங்க. காய்கறி எதுவும் இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த மோர் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கார்னிஷ்காக நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து தூவி விட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கணும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மோர் குழம்பு தாங்க இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மோர் குழம்பு கூட ஒரு காரசாரமான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், இது மாதிரி ஏதாவது ஒரு பொரியல் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா மோர் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து மோர் குழம்போட எந்த பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனை வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாதுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் நல்லா டக்குன்னு செய்யக்கூடிய குழம்பும் இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.